Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது மட்டன் கோலா உருண்டை குழம்பு. இந்த கோலா உருண்டை குழம்பு மோஸ்ட்லி ஹோட்டலில் தான் எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்காக மட்டன் கீமா 1/4 கிலோ அளவு ஆர்டர் போட்டிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. நீங்கள் கடையில் வாங்கும்போதே மட்டனை நல்லா கொத்தி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு கூட கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டனை நல்லா கழுவிட்டு தண்ணீரை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணீர் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இதெல்லாம் மட்டன் கீமாவோட சேர்த்து அரைச்சிக்க போகிற பொருட்கள்: சின்ன வெங்காயம் 15, தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், இஞ்சி சின்ன பீஸ், பூண்டு 6 பல், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன், 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கலாம். கழுவி பிழிஞ்சு வச்சுருக்கிற மட்டன் கீமாவை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகா, தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து தண்ணீர் விடாமல் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரே சைஸில் விரிசல் விடாத மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கணும். குழம்புக்கு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் துருவல் 6 ஸ்பூன், முந்திரி 4 பீஸ், பொட்டுக்கடலை 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 1, சோம்பு 1 ஸ்பூன், 7 சின்ன வெங்காயம், 4 தக்காளி. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல், சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம், அதோட 100 கிராம் அளவுள்ள தக்காளியை கட் பண்ணி சேர்த்து தண்ணீர் விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன். தாளிக்க 2 பட்டை, 2 கிராம்பு, சோம்பு 1 ஸ்பூன், ஒரு பிரியாணி இலை, அதோட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு 10 பல், 2 கீரிய பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கணும். 1/4 கிலோ மட்டன் கீமா குழம்பு வைக்க தேவையான பொருட்களை எடுத்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சு அதில் கடலெண்ணெய் அல்லது குக்கிங் ஆயில் சேர்த்து அது காஞ்சதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து தாளிச்சிட்டு அது பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதும் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த குழம்புக்கு நல்ல வாசனையும் ருசியும் கொடுக்கறதுக்காக நான் முருங்கைக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் போடாமல் கூட செய்யலாம். முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடணும். காய் வேகணும், மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதற்காக மூடி போட்டு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். காய் நல்லா இப்போது வெந்துடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணீர் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும். மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்த பிறகு உருட்டி வச்சுருக்கிற மட்டன் கீமா உருண்டைகளை இடைவெளி விட்டு தள்ளி தள்ளி அப்படியே போட்டுக்கணும். இது சேர்த்த பிறகு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா உருண்டை வெந்த பிறகு நல்லா மேலெலும்பி வரும். மட்டனை நல்லா அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ட்ரெடிஷ்னல் மதுரை மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. சாதம், தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, பரோட்டா இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சாஃப்டாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட முடியும். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவுப்படி செய்தீங்கன்னா இந்த உருண்டை உடையாமல் குழம்பும் டேஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.